ஜென் குரு ஒருவர் மாணவர்களுக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்.
குழந்தைகளே, உண்மையான ஒளி எது என்பதனை பற்றி இன்று அறிந்து கொள்ளப் போகிறோம். பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிர்களும் ஒன்றே. பசி, தாகம், தூக்கம் ஆகியவை எல்லா உயிர்களுக்கும் உண்டு. மேலும் பகலும் இரவும் மாறி மாறி வருவது போல நம் வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இரவு மறைந்து வெளிச்சம் வந்துவிட்டது என்பதை எந்த நொடியில் நீங்கள் அறிவீர்கள்?
தொலைவில் நிற்கும் விலங்கு குதிரையா கழுதையா என்பதை வெளி அடையாளம் காணக்கூடிய நிமிடத்தில் வெளிச்சம் வந்துவிட்டதை நான் அறிவேன் ஐயா.
இல்லை, வேறு யாருக்காவது தெரியுமா?
தூரத்தில் இருக்கும் மரம் ஆலமரமா அரச மரமா என்பதை காணக்கூடிய நேரத்தில் உண்மையாக விழுந்து விட்டது என்பதை அறியலாம் ஐயா. சரிதானே ஐயா?
இல்லை, வேறு யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம்.
எங்களுக்கே எங்களுக்கே தெரியவில்லை ஐயா, தாங்களே கூறிவிடுங்கள்.
ஒரு மனிதரை காணும் போது இவர் என் உடன் பிறந்தவர் என்று எப்பொழுது நீங்கள் உணர்கிறீர்களோ அப்பொழுதுதான் அப்போதுதான் உங்களுக்குள் உண்மையான ஒளி ஏற்படுகிறது என்று பொருள்.
இரவும் பகலும் வெறும் கால வேறுபாடுகள்தான். உண்மையான ஒளி உள்ளே ஏற்பட வேண்டியது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் ஐயா.
உண்மையான ஒளி இல்லை என்றால் உச்சி வெயில் கூட காரிருளே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.
வகுப்பு முடிந்து மாணவர்கள் கலைந்து செல்கின்றனர். குரு அருகிலுள்ள சிற்றூருக்கு புறப்படுகிறார்.
இருட்டுவதற்குள் ஊரை சென்று அடைய வேண்டும். ஆ, யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? ஆ, குழந்தாய், எழுந்திரு. நீ யார்? ஏன் இங்கு படுத்து கிடக்கிறாய்? இவன் மயக்கம் அடைந்திருக்கிறான்.
குரு நீரை பருவ தருகிறார்.
குழந்தாய், இந்தா இந்த நீரை கொஞ்சம் குடி.
பசியால் மயங்கி விழுந்து விட்டேன் ஐயா. நான் பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டும்.
என் என்னிடம் குதிரை உள்ளது, நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன்.
குரு அந்த மனிதனை குதிரையில் உட்கார வைக்கிறார்.
மெதுவா ஏறுப்பா, பார்த்து உட்காரு.
குதிரையில் ஏறியவன் குதிரையை அடித்து விரட்ட ஆரம்பிக்கிறான்.
ஆ, என்ன இது? இவன் திருடன் போல் இருக்கிறது. என் குதிரையை திருடவே இப்படி நடித்திருக்கிறான்.
குரு ஏமாற்றத்துடன் நடந்து ஊரை அடைகிறார்.
இங்கு எப்படியாவது ஒரு குதிரையை வாங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும்.
குரு குதிரை சந்தைக்கு செல்கிறார்.
ஆ, இது என் எனது குதிரை போல் இருக்கிறதே.
குரு அந்த மணி குதிரையை திருடியவன் அங்கு நிற்கிறான். குரு அவனை தொடுகிறார்.
குழந்தாய்,
ஆ, நீங்களா?
இந்த இதை யாரிடமும் சொல்லாதே.
எதை? ஏன்?
இந்த குதிரையை நீனே வைத்துக்கோ. ஆனால் இது உனக்கு எப்படி கிடைத்தது என்று யாரிடமும் சொல்லாதே.
இவர் ஏமாந்தது யாருக்காவது தெரிந்தால் அவமானம் என்று நினைக்கிறார் போலிருக்கிறதே.
நீ நினைப்பது எனக்கு புரிகிறது. ஆனால் நான் ஏமாந்தது எதிர்காலத்தில் யாருக்காவது தெரிந்தால், உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கியிருந்தால் யாரும் உதவ முன்வர மாட்டார்கள். புரிகிறதா? குறுகிய தன்னலத்துக்காக நல்ல கோட்பாடுகளை அழித்துவிடக் கூடாது.
குருவின் பெருந்தன்மையை உணர்ந்த அவன் வெட்கித் தலைகுனிகிறான்.